Sri Gurubhyo Namaha. I have the students of Vishwaksena Educational Institutions in front of me. This message is not only for our students, this message is for every student, any student, wherever they are. I make it bilingual so that everybody understands. இப்போ 10th and plus 2 board exams நடக்குது. CBSE 10th ஆரம்பிச்சாச்சு, 12th will follow shortly and matric also will start in a few weeks. சில ஸ்டூடெண்ட்ஸ் 80க்கு மேலே எவ்வளோ வரும் எவ்வளோ வரும், அதுதான் அவங்க ஒரி. இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் சென்டம் வாங்குவோன்னா 99 வாங்குவோன்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் 60க்கு மேலே எவ்வளோ வாங்குவோம், இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸ் நான் பாஸ் பண்ணுவேனா. My dear students, please understand, the difference in the mark is not in the textbook. Difference in the mark is not in the question paper. The difference in the mark that you obtain is not with the teachers either. It is in you. In a class of 30 students or 40 students, the same teacher is teaching the subject, the same blackboard, the same textbook. But where is the difference? The difference is in the mental discipline and the physical discipline. Whichever student is attentive, whichever student is focused in working hard, those students are in the category of above 80, above 90 category. All the other students, you will struggle. Since all of you are young, I am telling you, unless and until you take charge, self-supervised student. You have to supervise yourself. நீங்கள் குழந்தைகளாக இருக்கும்பொழுது பல் துவைக்க விட்டாங்க அம்மா. நீங்கள் குழந்தைகளாக இருக்கும்பொழுது ஊட்டி விட்டாங்க சாப்பாடு. நீங்கள் குழந்தைகளாக இருக்கும்பொழுது அவங்க ட்ரெஸ் பண்ணி விட்டாங்க. உங்களை படுக்கையில் போட்டு தூங்க வச்சாங்க. நீங்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுது உங்கள் சாப்பாட்டை தட்டை அவங்க கழுவி வச்சாங்க. வளர வளர நீங்களாக பல் துவக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களே குளிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்களே நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதே போல தான் நீங்களும் உங்களுக்கு நீங்கள் பொறுப்பு ஏற்றுக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் குழந்தை படிக்க மாட்டேன்றா, மார்க் வாங்க மாட்டேன்றா.
இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, so take personal responsibility for life. எத்தனை நாள் உங்கள் அம்மா உனக்கு பல் துவக்கி விடுவாங்க, எத்தனை நாள் உங்களை குளிப்பாட்டி விடுவாங்க? அதே போல தான் சாயந்தரம் வீட்டுக்கு போகிறீங்களா, ஒரு half an hour 45 minutes விளையாட்டு பொறுப்பாக உட்காந்து படிச்சிங்களான்னா இன்றைக்கி மார்க் வாங்குறதை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். டீச்சர்கள் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, அம்மா அப்பா பார்க்கணுமா, நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணீங்களா அப்படின்னு பார்க்கணுமா? கிளாஸில் டீச்சர் வகுப்பு எடுக்கிறாங்க. Should the teacher supervise you? Should you not have the responsibility? So my dear students, I will take this time every day with you to tell you something very important. In a few years from now, many of you will be in the board exam. Those who are the 9th and 10th and plus 1, plus 2 will be in a college. Years will pass. 4 years, 5 years will disappear just like that. Once you are in a job, nobody will follow up. You'll be judged by the result, performance. என்ன வேலை பார்த்தீங்கன்னா பார்ப்பாங்க. அதில் நீங்கள் ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணலன்னா your job will be gone. So from this minute உடம்புல பயம் வரணும் உங்களுக்கு. நாம் படிக்கணும், படிக்கலைன்னா மார்க் போயிடும், மார்க் போயிடுச்சுன்னா வாழ்க்கையே போயிடும். அந்த பயம் வந்துதானா தானாக படிப்பு வரும். So take responsibility for your own education, for your habits, for discipline in the classroom, on the corridor, on the playground. Obey. Obedience and discipline are the two keys which will open any door for you. Life has got a big locker. அந்த லாக்கருக்கு ரெண்டு கீ. ஒரு கீ டிசிப்ளின், இன்னொரு கீ ஒபீடியன்ஸ். நீங்கள் பேங்க்கெல்லாம் போய் லாக்கர் வாங்கினீங்களன்னா ரெண்டு கீ வச்சுருப்பாங்க. ஒரு கீ இந்த மேனேஜர் வச்சுருப்பாரு, ஒரு கீ உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த லாக்கரை ஓப்பன் பண்ணணும்னா மேனேஜர் முதல்ல அவரை கீயை ஓப்பன் பண்ணிட்டு போயிடுவார். அப்புறம் உங்கள் கீ போட்டால் தான் அந்த லாக்கர் திறக்கும். அதே போல் தான் your prosperity has got two keys. One is called the discipline, the other one is called obedience. ஒழுக்கம் அண்ட் கீழ்ப்படிதல், இந்த ரெண்டும் இது இருந்ததுன்னா தானாக உங்களுக்கு படிப்பு வரும். நீங்கள் போனால் எப்படி உங்களை நிழல் வருதோ அதே மாதிரி படிப்பு வரும். This is the message I want to give. Okay, thank you.